தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லெனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களை அன்பான சகோதர சகோதரிகளின் நண்பர்களே கும்பத்தில் பிறந்த என் சொந்தங்களை உங்கள் அனைவரையும் இந்த தருணத்திலே சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன் நம்ம எத்தனையோ பதிவுகளை பார்க்குறோம் இந்த பதிவிலிருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வாழ்க்கையை கற்றுக்க போகிறோம் இனிமேல் உங்களுக்கு வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வாழ்க்கையை கத்துக்கறதுக்கான வீடியோ இனிமேலும் நான் ஜெயிக்கணுங்க எல்லாம் தோத்து போய்கிட்டே இருக்க முடியாது நான் எத்தனை காலந்தான் பாறையாகவே இருப்பது எத்தனை காலம்தான் நான் தார் சாலையாக இருப்பது எத்தனை காலம்தான் நான் வந்து படத்தில் இருக்கக்கூடிய திரையாக இருப்பது இப்படி பல காட்சி இருக்கும் உங்க மனசுல இதுக்கெல்லாம் ஒரு முடிவு பாறையாக இருந்த நான் இனிமேல் சிலையாக இருக்க வேண்டும் தார் சாலையாக நான் எண்கட்சி ரோடாக இருந்து நான் நல்ல எட்டு வழி சாலையாக மாறணும் சரிதானே வெறும் திரையாக நான் அதில் நல்ல படம் ஓடணும் என் வாழ்க்கையில் சும்மா நான் அப்படியே இனிமே இருக்கக்கூடாது அப்படின்ற தெளிவான முடிவுக்கு வந்துடுங்க ஏன்னா இது மாதிரி நான் சொல்கிற பயணத்தின் வழியில் நீங்கள் போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இந்த பயணம் எந்த வழியில் போகணும் உங்களுக்கு யார் சப்போர்ட்டாக இருக்கா ஃபர்ஸ்ட் கிரகச்சாரங்கள் தான் முக்கியம் இப்போ நீங்க கும்பத்தில் பிறந்தீங்க உங்க ராசியில சூரியன் இருக்காருன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு யோகம் உங்க ராசியில சனி இருந்தால் யோகம் உங்களுக்கு சுக்கிரன் குரு புதன் இருந்தால் யோகம் சனி சுக்கிரன் குரு புதன் இருந்தால் யோகம் சூரியன் இருந்தால் யோகம் உங்க ராசியிலேயே இப்போ உங்களுக்கு செவ்வாய் இருக்காருங்க உங்கள் ராசியிலேயே ராகு கேது இருக்காருன்னா கொஞ்சம் சிரமம் இப்போ புரியுதா இந்த சூரியன் எப்படிங்க இருந்தா இருந்தால் நல்லதுன்னு கேட்கலாம் சனிக்கு ஆகாதே சூரியன் அப்படின்னு ஒண்ணு தெரிஞ்சுக்கிங்க எதிர்கட்சி இல்லை சட்டமன்றம் நினைக்கிறீங்களா எதிர்கட்சி இல்லை பாராளுமன்றம் நல்லா நினைக்கிறீங்களா பெஸ்ட் இருக்கணும் படிச்ச பையன் படிக்காத பையன் இருந்தால்தான் அந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சவன் படிக்காதவன் தெரிய ஆரம்பிக்கும் இன்பம் துன்பம் நஷ்டம் லாபம் அப்போ எதிர்கட்சினா என்னென்னா ஆளுங்கட்சி சிறப்பாக செயல்படுவதற்கு எதிர்கட்சி வேண்டும் அப்போ வந்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய இப்போ சனி பகவான் இருக்கிற இடம் கும்பம் சனி ஆட்சி அதில் சூரியன் நட்பு பெறுறார் பாருங்க அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு உள்ளார ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் என்னென்னா ஒரு ரூபாயில நம்மளை எதுவும் சொல்லிடக்கூடாதுரா அப்படிங்கிறது தான் பயம் அப்ப என்ன பண்ணுவோம் நம்ம ஏதாவது ஒரு புதுசாக சில விஷயங்களை யோசிப்போம் மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கான வேலையெல்லாம் பார்ப்போம் பாருங்க அதுதான் நம்மளை உயர்த்தும் நம்மளுடைய திறமைய நாம் கண்டுபிடிக்கிற இடம் நம்ம மனசு நம்ம திறமைய நம்ம கண்டுபிடிக்கிற இடம் எது மனசு பல பேருக்கு தெரியுமா மனசாவது மண்ணாங்கட்டியாவது அப்படிங்கிறீங்களா நம்ம ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க கடவுள் நமக்கு எப்போ தெரியுமா சப்போர்ட் பண்ணுவார் உன் திறமையை நீ தெரிந்து கொண்டால் உனக்கு கடவுள் சப்போர்ட் பண்ணுவார் இவ்வளோதான் திறமை தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க காலையில் ஒரு டீ கடை சாயந்தரம் ஒரு டீ கடை மத்தியானம் ஏதாவது ஒரு இடம் ஒரு மரத்தடி இப்படியே வாழ்க்கையை ஓட்டிகிட தான் ஏதோ நாலு பேர் பேச்சு ஒருத்தர் அங்கேயே வந்து கூப்பிடுவார் தம்பி வார்த்தை உட்காந்து பேசுவோம் அப்படின்னு ஒன்று அவர் கிளம்பி போவார் அவர் பேசிட்டு ஒரு டீ வாங்கி கொடுப்பார் டீயை குடிச்சிட்டு வீட்டில் வந்து படுத்துவார் அந்த வந்தவருக்கு டைம் பாஸ்க்கு உங்களை கூப்பிட்டாரு உங்களுக்கு டைமே பாஸாக போயிட்டு இருக்கு அதனால அவரோட சேர்ந்து போறீங்க அப்ப கும்பராசியை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் நீங்க உதவி செய்யறதா இருக்கட்டும் யாருக்காவது நீங்க வந்து ஒரு ஹேல அதாவது எப்படி சொல்றது நான் வந்து உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்குறேன் நீங்கள் தான் கும்பராசி அப்படின்னா உங்களுக்கு அதில் லாபம் இருந்தால் செய்யுங்க இல்லைன்னா சும்மா இருங்க அப்போ தான் உங்கள் பயணம் சிறப்பாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும் டக்கராக இருக்கும் மற்ற இல்லைன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க படத்துக்கு இடையில் இது ஓடும் டாக்குமெண்ட்ரி டைம் பாஸுக்கு ஓடும் பாருங்க அது மாதிரி மற்றவங்களாம் அவங்கள டைம் பாஸ் ஆக்கிட்டு போயிடுவாங்க டைம் பாஸ் ஆயிட்டா நீங்க எப்போ விஐபி ஆ வருது என்னுடைய கேள்வி அதான் நீங்க எப்போ முன்னுக்கு வர்றது அப்புறம் உங்க பயணம் எப்படி போகணும் நீங்க இனிமேல் யாருக்கும் டைம் பாஸ் ஆக இருக்கக்கூடாது ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பெரிய ப்ளஸ் என்ன தெரியுமா கும்பராசிக்காரர்களே ஹியூமர் உங்களுக்கு இருக்கிற பெரிய ப்ளஸ் உங்கள தனியா உங்களுக்குன்னு ஒரு நகைச்சுவை பாணி உங்களுக்கு வந்துரும் கும்பத்துல பிறந்தாலே நகைச்சுவை பாணி எப்படியோ ஒரு இடத்துல ஒரு சிரிப்பு லைட்டாக சிரிக்க வைக்கணும் இல்லைன்னா மற்றவங்க சிரிச்சாதான் உங்களுக்கு பிடிக்கும் உங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் சோகமா இருக்காங்கன்னு வச்சுங்களேன் ஒன்னு வச்சிருக்கிறாங்கன்னா கும்பராசிக்காரங்களை நீங்க ஏத்துப்பீங்களா சொல்லுங்க பொண்டாட்டி இன்னும் இருக்கு புருஷன் வந்து கும்பராசி எப்படியாவது அந்த பொண்டா பொண்டாட்ட போய் புருஷன் சொல்லுவார் சிரிச்சிடு சிரிச்சுது என்ன கோவம் அப்படின்னு கேட்பார் அந்த அம்மா சிரிச்சாதான் அந்த ஐயா அடுத்த வேலைக்கு போவார் அதுமாரி பொன் புருஷன் வந்து வேற ராசி பொண்டாட்டி அவங்க வந்து கும்பராசி இப்போ என்ன பண்ணுவாங்க புருஷன் கோபமாக இருக்கார் மூன்று இருக்கார் உடனே இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க எங்க எங்கே கோபமாக இருக்கீ எங்க எங்கே கோவமாக இருக்கீங்க என்னங்க தப்பு ஏ மேலே தப்பா பிள்ளைய ஏற்றி சொல்லிட்டாங்களா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா எப்படியாவது அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஐயாவை சிரிக்க வச்ச பிறகு தான் அந்த அம்மா காப்பியே போடும் இவ்வளோதாங்க கும்பம் மற்றவங்க சிரிச்சு இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க ஆனா அவங்க சிறப்பாக இருக்காங்களான்னு கேட்டா இல்லைங்களே கொஞ்சம் யோசிக்க வேண்டியம்மா என்னங்க இது எங்க நடக்குது இது இது எதனால நடக்குதுன்னா ரொம்ப சிம்பிள் உங்க ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் தான் காரணம் உங்க ஜாதக கட்டத்தில் உங்களுக்கு கிரகங்கள் வந்து அங்காரகன் பகையா போயிடக்கூடாது உங்களுக்கு சந்திரன் பகையாக போயிடக்கூடாது ஆனால் போயிட்டாரே அப்போ என்ன நம்ம வாழ்க்கை அமாவாசை தான் இதில் அவ்வப்போது பௌர்ணமி வெளிச்சம் வரும் இதுக்கு இடையில அவ்வப்போது நமக்கு ஒரு வெளிச்சத்தை தாண்டவம் கொடுப்பான் அதை கப்புன்னு பிடிச்சிக்கணும் அவ்வளோதான் முக்கியம் இந்த சந்திரன் பகையாக போனதுனால நம்ம உண்மை எது பொய்யது ஒருத்தர் எப்படி பேசலாம் பேசலை அப்படின்னு தெரியாமல் மாட்டிக்கிறோம் இந்த உலகமே ஒரு ஃப்ராடுன்னு நினைச்சிங்க நமக்கு எதுக்கு இருக்கிறவங்க முட்டால்னு நினைச்சிங்க நீங்க நீங்க புத்திசாலி ஆயிடுவீங்க அதே எதுக்கு இருக்கிறவங்க ரொம்ப புத்திசாலி அப்படி நீங்க அடிமையா போனீங்கன்னா கும்பராசி கடைசி வரைக்கும் அடிமையாவே இருக்கணும் பிளீஸ் உங்க பயணத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்க நீங்க புத்திசாலியா வரணும் கடவுள் உங்களுக்கு அப்படிப்பட்ட போட்டு அருள் கொடுத்துருக்காரு கும்பராசியில பிறந்தவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு திறமை இருக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு திறமை அதை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்போ கும்பராசியில் பிறந்த சகோதர சகோதரிகள் நண்பர்களே உங்கள் ராசியிலே நட்பு பெற்றிருந்தால் உங்கள் ராசியிலே சூரியன் இருக்காருன்னு வச்சிங்க நீங்கள் பங்குனி மாதம் பிறந்துறீங்கன்னு வச்சிங்க நிச்சயமாக சொல்கிறேன் உங்களுக்கு ஏதாவது ஒரு கதவை இறைவன் திறந்து விடுவார் எந்த கதவை அடைத்தாலும் இன்னொரு கதவு திறக்கப்படும் முதல்ல அதை செக் பண்ணுங்கள் நீங்கள் சூரியன் உங்களுக்கு எங்கே இருக்காருன்னு பாருங்கள் சூரியன் மட்டும் உங்களுக்கு சகா சகாயமாக கும்பராசிக்கு இருந்துட்டாங்கன்னா ஒரு கதவு அடைக்கும் ஒரு கதவு திறக்கும் எத்தனை பேர் எந்த கதவை அடைச்சாலும் சரி ஒத்தவர் சொல்லுவார் லவ் ஃபெயிலியருங்கன்னு ரொம்ப சந்தோஷம் நல்ல பொண்ணு கிடைக்க போகுது ஆ தம்பி அப்படின்னு அதேமாரி கிடச்சிது ஒரு பொண்ணு வந்து கேட்டது எனக்கு லவ் ஃபெயிலியர்ஸ் நல்ல காலப்படாத ஒரு சங்கடம் விட்டுது நல்ல பையன் அழு அருமையாக உனக்கு சல்யூட் அடிக்கிற பையன் கிடைப்பாமா அப்படின்னு அதேமாரி கிடைச்சான் பார்த்துக்குங்க சங்கடத்தில் கூட நமக்கு சாதனை படைக்கக்கூடிய நேரம் இதுதான் கும்பம் இதை புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு சூரியன் மட்டும் நட்பு பெற்றிருந்தால் ஏதோ ஒரு கதவு திறக்கப்படும் அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு புதன் நட்பு பெற்றிருக்கணும் குரு நட்பு பெற்றுக்கணும் சுக்கிரன் நட்பு பெற்று உங்க ராசியில உங்க ஜாதக கட்டத்துல குரு சுக்கிரன் அதே மாதிரி புதன் நட்பு பெற்றிருந்தார்கள்னா நிச்சயமா சொல்ற நீங்க நினைக்கிறது நடக்கும் பெரியவர்களோட பிளஸ்ஸிங் உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா பணங்காசு நிறைய அமையும் அதே மாதிரி நீங்க சந்தோஷமா எதை நினைக்கிறீங்களோ டூ வீலரா வாங்கலாம் காரா வாங்கலாம் அதாவது சொல்லுவாங்களே ஃபேஷியலாக நல்லா பண்ணிக்கலாம் மனசு போல் வாழ்க்கை பிடிச்ச சாப்பாடு சார் சில பேருக்கு பழிது பிடிக்கும் சார் சில பேருக்கு கூழ் பிடிக்கும் சில பேருக்கு பூரி மசாலா தான் பிடிக்கும் பூரி மசாலா திங்கிறவன் வந்து பக்கத்தில் கூழ் திங்க பிடிக்கிறவனை பார்த்து சே என்ன பிடி கூழ் குடிக்கிறான் அப்படின்னு நான் சொல்ல முடியுமா பிடிச்சது சாப்பிட்றான் பாருங்கள் சார் அதான் அவனுக்கு வாழ்க்கை சாப்பிட்ற பொருள் முக்கியம் கிடையாது சாப்பிட்ற பொருள் அவனுக்கு பிடிச்சதாக இருக்கணும் தான் கடவுள் கொடுப்பார் எப்படி சொல்றேன் இந்த கிரகங்கள் உங்களுக்கு நட்பு பெற்று இருந்தால் இதே இந்த கிரகம் ஆப்போசிட்டாக இருந்ததுன்னா கும்பராசிக்காரவங்களுக்கு என்ன சோறு சாப்பிட்ற மாதிரி பிடிச்ச சாப்பாடு கூட கிடைக்கலைங்க எனக்கு இந்த நிறைய உச்சி கொட்டக்கூடிய நேரம் கும்பராசிக்குதான் நீங்க கொட்டிருக்கீங்களா உச்சி கொட்டுறீங்களா உச்சி கொட்டுறா என்ன எங்க புரியுதாப்ப அப்ப உச்சி கொட்டுற மாதிரி ஆயிடும் அப்ப இந்த கிரகங்கள் முதல்ல உங்களுக்கு நல்லா இருக்கான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிடு அதான் பெஸ்ட் ஒரு டூ வீலர் வாங்குறோம் கார் வாங்குறோம் மெக்கானிக் சொல்லுவாரு இதெல்லாம் செக் பண்ணிடுங்க அப்படின்னு வரல அது மாதிரி தான் நம்ம லைஃப்பை இப்போ செக் பண்ணணும் இனிமேலும் நம்ம தோல்வியை கண்டு தோல்வி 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 நினைச்சிட்டு போகக்கூடாது இதெல்லாம் சரியில்லைன்னா என்ன பண்ணலாம் அடுத்த கட்டத்துக்கு வந்துடணும் அதுதான் இப்போ முக்கியம் இப்போ பாருங்க அதே மாதிரி ராகு கேது உங்களுக்கு பகை அதனால சட்டம்னு சொன்னீங்கன்னா போலீஸோ கோர்ட்டு நீங்கள் போலீஸ்லேயே இருந்தாலும் சரி கோர்ட்லேயே இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும் ஒரு சிவர் இருக்கும் சட்டம்னாலே பயம் இருக்கும் ஏன்பா அவன் பேசுறதை கேட்டு போப்பா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிக்கப்பா சும்மா தேவை இல்லாமல் அவன்கிட்ட போய் நம்ம எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தே என்ன பார்ப்போம் புண்ணியம் இப்படி நமக்கு தோணும் எதிர்த்து பேசுறது வேணானே தோணும் நல்லா புரிஞ்சுக்கணும் ஆழமா புரிஞ்சுக்கணும் சகோதர சகோதரிகளே ராகு கேது உங்களுக்கு பகை அதே ராகு கேது உங்க ஜாதகத்தில் நட்பு பெற்று இருந்தால் உங்களுக்கு உச்சம் பெற்று இருந்தால் உங்களை மாதிரி ஒரு நீதி சொன்னீங்கன்னா கரெக்டா இருக்கும் ரொம்ப கஷ்டப்படுறா வந்து தர்மம் கேட்குறான் ரொம்ப கஷ்டப்பட்டு தர்மம் கேட்கிறான் கண்டுபிடிப்பீங்க இவனுக்கு தர்மம் போட்டால் சந்தோஷப்படுவான் இதே தர்மம் இவன் நம்ம காதி துப்பிட்டு போயிடுவோம் சாபம் விட்டுட்டு உங்களால் கண்டுபிடிச்ச முடியும் அப்படி தர்மம் அந்த தர்மம் அவனுக்கு தேவை அது கொடுத்தாதான் அவனால சாப்பிட முடியும் அவனுக்கு தர்மம் நீங்க சொல்லுவீங்க அவனுக்கு தேவைப்படுறவனுக்கு மட்டும் தர்மம் போடுங்க இந்த தர்மம் கேட்டுக்கிட்டு அவன் கொடுக்கலன்னா திட்டாம பாருங்க அவனுக்கு போடாதுன்னு சொல்கிற ஆள் நீங்க நான் பேசுறது உண்மையா இந்த ராகுக்கு எது இதே உங்களுக்கு நட்பு பெற்று இருந்தால் ஆட்சி உச்சம் பெற்று நீங்கள் நீங்கள் தர்மவான் நாட்டாம பாதம் பட்டா வெல்லாம வேலையும்ங்க ஒரு பாட்டு பார்த்தீங்களா கம்பீரமாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் அதுவும் ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருங்களேன் சூப்பராக இருக்கும் ஆண்களுக்கு பெண்கள் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் உங்களுக்கு பெஸ்டா இருக்கும் ஆமாங்க அதுமாதிரி ஒயிட் கலர்ந்த கலர் போடுங்க உங்களுக்கு எல்லாத்துலேயும் சிறப்பு கும்பராசிக்காரர்களுக்கு அங்காரகன் பகை ராஷிஷ் கொடுமை ஏதாவது ஒன்று இருக்கும் அலர்ஜி அதில் கவனமாக இருக்கணும் ஏதாவது ஒரு அலர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும் ஆண் பெண் அப்போ என்ன பண்ணணும் முருகப்பெருமானை அதிகமாக வழிபாடு பண்ணுங்கள் சுப்பிரமணிய சுவாமி அதிகமாக வழிபாடு பண்ணுங்கள் எந்த முருகன் ஒரு முருகன் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணணும் செவ்வாய்க்கிழமை உப்பு இல்லாமல் வழிபாடு பண்ணணும் சுவாமி உப்பு இல்லாமல் சாப்பிடுங்க நீங்கள் இதுதான் உங்களுக்கு நல்லது நல்ல வழியை கண்டிப்பாக கொடுப்பார் இப்படி பயணம் இருந்ததுன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு வந்து சந்திரன் பகை அங்காரகன் பகை ராகு கேது பகையா இருக்கிறதுனால வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது குடும்பத்திலே யாராவது ரொம்ப தெரிஞ்ச மாதிரி ரொம்ப அப்படியே பயங்கரமா பீலா விடுற மாதிரி பேசுவாங்க அது கண்டிப்பாக தப்புன்னு தெரியும் சொதப்புன்னு தெரியும் அமைதியே இருங்க அப்புறமா எல்லாம் அசடு வழிகிறத நீங்கள் அழகாக பார்க்கலாம் நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு சொல்லுங்க இது உண்மை குடும்பத்தில் உள்ளவர்கள் சொல்லுவான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் சுதந்திரம் கிடைச்சதுவான் அமைதியாக விட்டுருங்க தப்பே கிடையாது அறியாமையில் பேசுறான் ஆனா அவங்ககிட்ட போய் ஐம்பது கிடையாது அப்படின்னீங்கன்னா நாற்பத்தி உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு விடுவான் கும்பராசிக்காரங்களே அனுபவப்பட்டிருக்கீங்களா நான் சொல்றது உதாரணம் இது மாதிரி எல்லா விஷயத்துலயும் நடக்கும் நீங்க எது சொன்னாலுமே உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு விடுவான் நீங்க என்ன பண்ணணும் அவங்கள்கிட்ட போய் குடும்ப நண்பர்களாக இருக்கட்டும் அரசியல் நண்பர்களாக இருக்கட்டும் கலை நண்பர்களாக இருக்கட்டும் யாருக்கிட்டையுமே போய் வாக்குவாதமோ வீண் விவாதத்தை தவிர்த்துருங்க சொல்லி பார்த்தீங்க நீங்கள் உண்மையை சொன்னீங்க அவன் ஒன்றும் தெரியலன்ட்டான் அமைதியாக இருந்துருங்க திரும்பி அவன் அதை தெரிஞ்சுப்பான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தான் சுதந்திரம் கிடச்சிதுன்னு திருப்பி வந்து உங்கள்கிட்ட அசக ஒளி வாங்க பாருங்க அது தாங்க உங்களுக்கு ஆனந்தம் அப்படியே நீங்கள் திரும்பி சொல்லிடாதீங்க நான் தான் பேசணும்னு சொல்லிடாதீங்க ஏன்னா அப்படி சொல்லிட்டீங்கன்னா அப்ப நமக்கு கீழே இறங்கிடுவோம் அவங்க அசகு வழிகிறத சேச்சை விடுவிடு அப்படின்னு சொல்லுங்களேன் சமங்கத்த ஆகிடுவீங்க தனி மரமாக இருந்து உங்க பயணம் இருக்கும் தனி மரமாக இருந்து ஆனா இந்த தனி மரம் பல பேருக்கு நிழலாக இருக்கும் ஏன்னா ஒரே வெயிலுங்க நல்ல கவனிங்க பயங்கர வெயில் அப்போ ஒரே ஒரு மழை இருக்கிற இடத்துக்கு எல்லாரும் வர வரமாட்டானா அது ஆ அதுதான் கும்பம் புரியுதுங்களா அப்படிதான் உங்கள் பயணம் இதுதான் உங்கள் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்க முருகனை வழிபாடு பண்ணுங்க நிச்சயமாக நல்லது நடக்கும் இந்த சகோதரன் உங்களுக்கு நிழலாக துணை நிற்பேன் வாழ்த்துக்கள் நண்பர்களே சகோதர சகோதரிகளே உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம் ஒரே விஷயம் உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம் ஆன்மீகம் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுதும் உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன் உங்களுக்காக இப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை இன்றைக்கி நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும் பிரதோஷம் என்ன பண்ணணும் உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும் எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம் நம்மளுடைய கடன் தீரை என்ன செய்யணும் உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம் அதனால் இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம் நிச்சயமாக நல்லது நடக்கும் வாழ்த்துக்கள்